அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது, ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ராசியின் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியை விட்டு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வருவது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு ராசியின் அதிபதியான குரு மற்றும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். மே ஏழாம் தேதி முதல் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பல வகையில தனஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான நன்மைகள் உண்டு. அது மட்டுமல்லாது சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அஷ்டம பாதிப்புகளும் தோஷங்களும் வெகுவளவில் குறைவதால் பொருளாதார ரீதியாக ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் தடைகள் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு விலகும். பொதுவாக சுக்கிரனை பொறுத்தவரை நவ கிரகங்களிலே மிக அதீதமான செல்வ செழிப்பையும் மனித வாழ்வில் ஆடம்பரமான வசதி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்க வேண்டும் என்றால் அது நிச்சயம் சுக்கிரனுடைய அனுகிரக இருந்தால் மட்டும்தான் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சுக்கிரதசையே இல்லாத ஜாதகத்தாருக்கு கூட சுக்கிர புக்தி நடைபெறும் போது மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக குரு இருந்தாலும் கூட சுக்கிரன் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது பல்வேறு வகையான அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் குருவுடன் இணைந்து பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். என்றால் மனித வாழ்வுல நல்ல மனைவி நல்ல கணவர் அமைய வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய அனுகிரகை மிக முக்கியம். கலஸ்தரக்காரனாகவும் சுக்கிரன் பொதுவாக பார்க்கப்படுகிறாருங்க. திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்க வேண்டும், காதல் வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனுடைய அருள் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வீடு, வாகனம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, உங்களுடைய வாழ்வில் அனைத்துமே நற்பலனாக பெருக்க பெறக்கூடிய ஒரு ஆற்றல் சுக்கிரன் ஒருவனால் மட்டுமே கொடுக்க முடியும். அதனால்தான் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதகத்தில் மிகவும் வலுவாக அமைந்திருந்தார் என்றால் நிச்சயமாக அவரை பொருளாதார ரீதியாக எந்தவிதமான வீழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியாத அளவிற்கு வலுவான ஆற்றலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தின் காரணமாகவும் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பொதுவாக சுபத்துவ பாதையில் ரெண்டு நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுப்பார். மற்ற கிரகங்களை விட சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட இரண்டாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்றுதான் ஜென்மத்தில் அமரும் போதும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் சுக்கிரன். மனிதர்களுக்கு தேவையான பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் இவை இருந்தாலும் இல்லாவற்றையும் கூட வம்ச விருத்திக்காக மிக முக்கியமான பங்களிக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இவர் கலஸ்திரக்காரன் என்றும் அழைக்கப்படுகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் போது இசை, நடனம், பாட்டு, நடிப்பு போன்றவற்றில் அலாதியான ஆர்வம் ஏற்படும். அதில் சாதனை புரிவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் சுக்கிரன். பாவ கிரகங்களோடு சேர்க்கை இருந்தாலும் கூட, சில சாதகமற்ற சூழல் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய வெற்றி பயணத்தை தொடர்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான செயல்பாட்டை சுக்கிரன் வலுவாக அமர்ந்திருக்கும் போது கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் சுக்கிர திசையோ சுக்கிர மகாதிசையோ நடைபெறும் போது மிக அற்புதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அப்படி திசை இல்லை என்றாலும் புக்தி நடைபெற்றாலும் கூட சுக்கிரனுடைய நட்பு கிரகங்களின் திசை நடைபெறும் போது சுக்கிர புக்தியால் பல அதிரடியான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. சினிமா, மீடியா, அரசியல் என அனைத்திலும் தங்களுடைய வலுவான ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மட்டுமல்லாது சுக்கிரன் தனித்து இருக்கும் போது ஒரு மாதிரியான பலனை, மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலனையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக அவரது நட்பு கிரகமான சனியுடன் இணையும் போது உத்தியோக ரீதியாக பல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல அதிரடியான மாற்றங்களையும் எதிர்பாராத தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த வளர்ச்சி பணிகளையும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. குருவுடன் இணைவதால் சொந்த வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். எனவே பல வகையில குரு சுக்கிர யோகம் நிறைந்திருப்பதால் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்று உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்தும் குருவுடனும் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறாருங்க. அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த கூட்டணியில் குரு மே ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் சென்றாலும் கூட இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மே ஏழாம் தேதி முதல் புதனும் இந்த இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியில் முக்கூட்டு கிரகங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பது, இதிலும் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது என அனைத்துமே பல வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல் சிரமத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாது தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று பல விஷயங்கள் அமைந்துள்ளன. அப்படிப்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இல்லத்தில் த சுப நிகழ்வுகளுக்கு ஏற்பட்டு வந்த தடைகள் விலகி முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் இடத்தில் நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். தடையை சந்தித்து வரக்கூடிய சிரமம் நிகழ்ந்த நிகழ்வுகளில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். திட்டமிட்டதை விட குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சனி ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். அலைச்சல் வேலை பளு அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகளை ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் நிச்சயமாக பெற்றுத்தரப்போகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் அளவான முதலீடும் திட்டமிட்ட செயல்பாடுகளும் இருந்தால் நிச்சயமாக லாபத்தை கணிசமாக மீனராசிக்காரர்கள் உயர்த்தி கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய பங்குதாரர்கள் என பல நன்மை நிறைந்த நிகழ்வுகள் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கிறாருங்க சுக்கிரன். அவர் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் கலைத்துறையிலிருந்து விலகுவதற்கான யோகம் கிடைக்கிறது. கலைத்துறையில அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகளை மேற்கொள்வதற்கான யோகமும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில் சந்தித்து வந்த தடைகள் சிரமங்கள் விலகி மிக சிறந்த முன்னேற்றத்தை அரசியல் சார்ந்த பணிகளில் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் விலகும்.
விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவர் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் சிரமம் இல்லை. மட்டுமல்லாது சுக்கிரன் தனஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் புதிய நிலம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்களை முயற்சி செய்து விற்கணும் அப்படிங்கிற முயற்சியை கைவிட்டு அதை தன்னகமே வைத்துக் கொள்ளக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நல்ல இனிமையான செய்தி நிச்சயமாக கிடைக்கும். வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகும், முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி சுபிட்சமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் மீனராசிக்காரர்களுக்கு.